ThulamRasiPalan2026. சவால்களுக்கு பின் சகலமும் வசமாகும் ஆண்டு. வணக்கம் துலாம் ராசி நேயர்களே. 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு பல முக்கிய மாற்றங்களையும் உங்களின் நியாயமான போராட்டங்களுக்கு வெற்றிகளையும் தரக்கூடிய ஆண்டாக அமையப்போகிறது. குருவின் பெயர்ச்சி உங்கள் தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்த உள்ளது. அதே சமயம் நீங்கள் அர்த்தாஷ்டம சனியின் பிடியில் இருப்பதால் நிதானமும் எச்சரிக்கையும் தேவை. இந்த ஆண்டு கிரகங்களின் சஞ்சாரம் உங்கள் வாழ்க்கை சமநிலையை எப்படி மாற்றப் போகிறது என்று பார்க்கலாம். கிரகங்களின் சஞ்சாரம் எச்சரிக்கை, ஆனால் முன்னேற்றம். 1. சனி பகவான் அர்த்தாஷ்டமச் சனி, 6ஆம் இடம். ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டில் ரோக சத்ருஸ்தானத்தில் மீனத்தில் சஞ்சரிக்கிறார். என்ன பலன்? 6-ல் சனி சஞ்சரிப்பது பொதுவாக சாதகமான நிலை. இது எதிரிகளை வீழ்த்தும், வழக்குகளில் வெற்றி தரும், கடன்களை அடைக்கும் வலிமையை கொடுக்கும். அர்த்தாஷ்டம எச்சரிக்கை: 4-க்குரிய சனி 6-ல் மறைவது அர்த்தாஷ்டமச் சனி என்பதால் தாயார் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. வீடு, வாகனம் தொடர்பான விஷயங்களில் அலைச்சல் உண்டாகலாம். 2. குரு பகவான் பாக்கியம் டு தொழில் ராஜயோக பெயர்ச்சி. குரு பகவானின் பெயர்ச்சி இந்த ஆண்டின் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமையும். முதல் பாதி ஜனவரி முதல் மே குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பலன்: இது உங்களுக்கு பாக்கிய யோகத்தை தரும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். தந்தையார் மற்றும் குருவின் ஆதரவு கிடைக்கும். புனித யாத்திரை செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். இரண்டாம் பாதி ஜூன் முதல் குரு பகவான் 10ஆம் வீட்டிற்கு தொழில் ஸ்தானத்தில் கடகத்தில் உச்சம் பெற்று மாறுகிறார். பலன்: தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெற்ற குரு, இது துலாம் ராசிக்கு கிடைத்திருக்கும் ராஜயோகம். வேலையில் மிகப்பெரிய வளர்ச்சி, பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை உங்களை தேடி வரும். சமூகத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். 3. ராகு மற்றும் கேது. ராகு 5ஆம் வீடு. டிசம்பர் வரை ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிறார். பலன்: குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துகள் தொடர்பான முயற்சிகளில் நிதானம் தேவை. குழந்தைகள் பற்றிய கவலைகள் வந்து நீங்கலாம். திடீர் அதிர்ஷ்டம், ஸ்பெக்குலேஷன் மூலம் லாபம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் எச்சரிக்கை தேவை. கேது 11ஆம் வீடு. கேது லாபஸ்தானத்தில் இருக்கிறார். பலன்: இது ஒரு நல்ல நிலை. எதிர்பாராத லாபங்கள், மூத்த சகோதரர்கள் மூலம் உதவிகள், நண்பர்கள் மூலம் அனுகூலமாகியவை கிடைக்கும்.
தொழில் மற்றும் உத்தியோகம், நிதி. துலாம் ராசிக்கு 2026இன் இரண்டாம் பாதி தொழில் முன்னேற்றத்தின் உச்சமாக இருக்கும். நிதிநிலை, அதிர்ஷ்டம். முதல் பாதியில் பாக்கிய குரு, இரண்டாம் பாதியில் லாப கேது என நிதிவரவு சாதகமாகவே உள்ளது. பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். கடன் நிவர்த்தி. 6-ல் சனி இருப்பதால் நீங்கள் நீண்ட நாட்களாக அடைக்க முடியாமல் இருந்த கடன்களை வெற்றிகரமாக அடைப்பீர்கள். முதலீடு. வீட்டு முதலீடுகள், நிலம் வாங்குவது போன்ற முயற்சிகள் ஆண்டின் பிற்பகுதியில் குரு 10க்கு வந்த பிறகு சாதகமாக இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகம். முதல் பாதி பாக்கிய குருவின் பலத்தால் உங்கள் முயற்சிகள் எளிதாக வெற்றியை தரும். அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். இரண்டாம் பாதி ஜூன் முதல் தொழில் ராஜயோகம். 10-ல் உச்சம் பெற்ற குருவால் நீங்கள் எதிர்பாராத பதவி, உழைப்பிற்கேற்ற அங்கீகாரம், அரசு வேலைக்கான முயற்சிகளில் வெற்றி ஆகியவை கைகூடும். புதிய தொழில் தொடங்க இதுவே சிறந்த நேரம். சவால்கள். வேலையில் உள்ள சிலர் பொறாமை காரணமாக உங்களுக்கு எதிராக செயல்பட முயலலாம். ஆனால் சனி 6-ல் இருப்பதால் எதிரிகளை நீங்கள் சுலபமாக வெல்வீர்கள். குடும்பம், திருமணம் மற்றும் உறவுகள். குடும்ப வாழ்க்கை. ராகு 5-ல் இருப்பதால் குழந்தைகளுடன் கூடுதல் நேரம் செலவிடுங்கள். அவர்களின் படிப்பில் கவனம் தேவை. தாய் மற்றும் தாய்வழி உறவுகளின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். திருமணம் மற்றும் உறவுகள். திருமணம். திருமணமானவர்களுக்கு உறவு பலப்படும். குடும்பத்திலிருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனைகளையும் ஆன்மீக வழிபாடுகளையும் மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் மற்றும் கல்வி. ஆரோக்கியம். 6-ல் சனி இருப்பதால் நீண்ட நாட்களாக இருந்த சில நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். எனினும் அதிக வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு ஏற்படலாம். ராகுவின் தாக்கத்தினால் சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் வர வாய்ப்புள்ளது. உணவு முறைகளில் கட்டுப்பாடு தேவை. கல்வி. மாணவர்கள் சிறப்பான முறையில் படிப்பார்கள். உயர்கல்விக்கு சாதகமான காலகட்டம். வெளிநாட்டில் படிக்க முயற்சிப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். ராகு 5-ல் இருப்பதால் கவனம் சிதறாமல் தியானம் மூலம் படிப்பில் கவனம் செலுத்தலாம். பரிகாரங்கள். அர்த்தாஷ்டம சனியின் தாக்கத்தை குறைத்து ராஜயோகத்தை பெற துர்கா மற்றும் சுக்ரன். வெள்ளிக்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு நெய்விளக்கு ஏற்றி பின் லக்ஷ்மி அல்லது துர்க்கை ஸ்தோத்திரம் சொல்வது உங்களின் செல்வ வளத்தையும் மனவலிமையையும் அதிகரிக்கும். நோயாளிகளுக்கு உதவி செய்வது. 6-ல் சனி இருப்பதால் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு உதவி செய்வது அல்லது அன்னதானம் செய்வது சனி பகவானின் அருளை பெற்றுத்தரும். ஆஞ்சநேயர் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபடுவது அர்த்தாஷ்டம சனியின் சிரமங்களை குறைக்கும்.
இறுதி தீர்ப்பு, ஃபைனல் வேர்டிக்ட். துலாம் ராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு குருவின் ராஜயோக பார்வையால் உங்களின் தொழில் வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றம் காணப் போகிறீர்கள். அர்த்தாஷ்டம சனியினால் வரும் சிறிய அலைச்சல்களை பொருட்படுத்தாமல் நீங்கள் உங்கள் வேலையில் கவனம் செலுத்தினால் இந்த ஆண்டு உங்களுக்கு சகலமும் வசமாகும்.